அனைவருக்கும் வணக்கம். மாலைமணி குடும்ப கதைகள் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த சேனல்ல தமிழ் தொடர்கதைகள், குடும்ப கதைகள், சிறுகதைகள் வாங்க கேட்கலாம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல கேட்க போற புதிய தொடர்கதை எனக்கென்று பிறந்தவனே, அத்தியாயம் ஒன்னு. வாங்க கேட்கலாம். மணி எட்டாகிவிட்டது. ஐந்தே நிமிடம். குக்கர் விசில் வருவதற்குள் குளித்து முடித்து ஓடி வர வேண்டும். ஓடினாள் பாத்ரூமுக்கு இளமதி. அவசரமாக ஐந்து நிமிஷத்தில் குளியல் முடித்து வரவும் குக்கர் நாலாவது விசில் வரவும் சரியாக இருந்தது. அவசரமாக நிறுத்திவிட்டு விஜி விஜி என்று கூப்பிட்டதும் அம்மா வரேன் என்று மூன்று வயது மகள் ஓடி வந்தாள். நேரமாச்சு வா என்று தலைப்பின்னி நேற்று மாலை கார்மெண்ட்ஸிலிருந்து பறித்து வந்து தொடுத்திருந்த பூச்சரத்தை சூட்டியதும் தன் கண்ணே பட்டுவிடும் போல இருந்தது. ஆசையுடன் மகளை தூக்கி முத்தமிட்டவள், சமத்தா சாப்பிட்டுட்டு பாட்டி கூட விளையாடிட்டு இருக்கணும் சரியா? அம்மா எனக்கு நேத்திக்கு கலர் பென்சில் வாங்கி தர்றீங்களா? மழலையில் மகள் கொஞ்சிய போது இளமதிக்கு சிரிப்பு வந்தது. அவள் பாஷையில் நேத்து என்றால் நாளை. ம் நாளைக்கு இல்ல, சனிக்கிழமைதான் சம்பளம் வரும், அன்னைக்கு வாங்கி தரேன் என்றவள் குக்கரை திறந்து தட்டில் சாப்பாட்டை போட்டாள். அம்மா என்றதும் இளமதியின் அம்மா வந்தாள். அம்மா நீயும் சாப்பிடு, பாப்பாவுக்கு மூட்டிவிடு, இன்னைக்கு லேட் ஆகிடுச்சு, கம்பெனி பஸ் வர டைம் ஆகிடுச்சு. நீ சாப்பிடலையா மதி? நான் பாக்ஸில் போட்டுக்கிட்டேன், போய் சாப்பிட்டுக்கிறேன். நீ பத்திரமா இரு, மாத்திரை போட்டுக்கோ, நான் வரேன் என்று பாக்ஸை பைக்குள் வைத்து கொண்டு வெளியில் ஓடினாள் இளமதி. கார்மெண்ட்ஸ் கம்பெனியிலிருந்து வேன் வரும், கொஞ்சம் லேட் ஆகிட்டா வண்டி போய்விடும். அவுட் பஸ் பிடித்து கம்பெனி போவதற்குள் மணி ஒன்பதரை ஆகிவிடும். ஒன்பதரை மணிக்கு மேல் ஆனால் சூப்பர்வைசரிடம் விளக்கம், எஸ் எம் கிட்ட ஒரு விளக்கம் கொடுக்கணும். அவங்க வேற அட்வைஸ் பண்ணி டைம் வேஸ்ட் ஆகும். அவள் வீட்டிலிருந்து கொஞ்ச தூரத்தில் தெருமுனைக்கு வந்து நிற்கவும் கம்பெனி பஸ் வந்து நிற்கவும் சரியாக இருந்தது. ஏறி உட்கார்ந்ததும் பக்கத்து சீட் வெண்ணிலா புன்னகைத்தாள். இன்னைக்கும் அவசரமா ஓடி வர இளமதி, சாப்பிட்டியா? இல்லப்பா, போய் சாப்பிட்டுக்கலாம். என்ன இளமதி இப்படியே வாரத்தில் நாலு நாள் சாப்பிடாம ஓடினா உடம்பு என்னத்துக்காகும்? நீ என்ன அங்க போய் ரெண்டு வேளையா சாப்பிடுற, மதியம் தானே சாப்பிடுற, ஏற்கனவே ரொம்ப மெலிஞ்சு போய் இருக்கிற. உண்மையான அக்கறையுடன் கடிந்தாள் வெண்ணிலா. எங்க பாப்பாவா பார்த்துட்டு அம்மாவையும் பார்த்துட்டு எப்படி முயற்சி பண்ணாலும் லேட் ஆகிடுது. அம்மா கொஞ்சம் ஹெல்ப் பண்ற மாதிரி இருந்தா நல்லா இருக்கும். அம்மா கொஞ்ச நேரம் நின்னா கை கால் நடுங்க ஆரம்பிச்சிடுது. என்ன பண்றது? ம் என்னவோ உனக்கு ஏன் தான் இந்த வயசுலயே ஆண்டவன் இவ்வளவு பிரச்சனைகளை கொடுக்கறானோ தெரியல. வெண்ணிலா பெருமூச்சு விட்டாள். ஏய் என்னப்பா ஆண்டவனை குறை சொல்லாத. கடவுள் ஒருத்தரை சோதிக்கிறாருன்னா அவர் கொடுக்க போற வெகுமதிக்கு தகுதியானவங்க தானான்னு சோதிக்கிறாருன்னு அர்த்தம் என்று இளமதி கலகலவென்று சிரித்தாள். அவ்வளவு இளைத்த உடல் மெலிவிலும் அவளுடைய சிரிப்பில் பளீரென்று தெரிந்த பல்வரிசையும் வெண்மையையும் பார்த்து ரசித்தாள் வெண்ணிலா. உனக்கு மட்டும் எப்படிதான் இப்படி சிரிக்க முடியுதோ? வெண்ணிலா அங்கலாய்த்தாள். பாஸ்ட் is பாஸ்ட்னு போயிட்டே இருக்கணும். அதையே போட்டு குழப்பிட்டு இருந்தாதான் கஷ்டம்லாம். இந்த இருபத்தி மூணு வயசுல கையில் மூன்று வயது பிள்ளையோட புருஷனும் இல்ல, அப்பா அண்ணன் தம்பிகளும் இல்ல. இவளால எப்படிதான் இப்படி சிரிக்க முடியுதோ?
பின் சீட்டில் இருந்த மற்ற சக பணிப்பெண்கள் கிசுகிசுத்தார்கள். அவளுக்கு என்ன, வாரமான கை நிறைய காசு பார்த்துறா, அப்புறம் சிரிக்கிறதுக்கு என்ன குறை? அவங்க ரெண்டு பேரும் கிசுகிசுப்பாக பேசியது முன் சீட்டில் வெண்ணிலாவுக்கும் இளமதிக்கும் கேட்கத்தான் செய்தது. எதுவும் கண்டுகொள்ளாமல் அமைதியாக இருந்தார்கள். கம்பெனிக்குள் பஸ் நுழைந்து நின்றதும் லஞ்ச் பேக்கை எடுத்துக்கொண்டு எல்லோருமே நடந்தார்கள். அங்கே இருந்து உள்ளே போகவே அரை கிலோமீட்டர் தூரம் வரை நடக்கணும். கார்மெண்ட்ஸ் உள்ளே போனதும் இளமதி அவளுடைய மெஷினில் உட்கார்ந்தாள். உடனேயே எங்கிருந்து பார்த்தானோ சூப்பர்வைசர் அருகில் வந்தார். இன்னைக்கு பீஸ் ரொம்ப அவசரம் இளமதி, கொஞ்சம் ஸ்பீடா ஓட்டு என்று டைமர் வைத்துவிட்டு அட்டையில் குறித்துவிட்டு போனார். இளமதிக்கு இந்த வாரமே அவசர வேலைதான். தீபாவளி வருவதால் நிறைய ஆர்டர்கள் வந்திருக்கும் போல. தினமும் அவசரம் அவசரம் என்று விரட்டி அடித்தார்கள். பரவாயில்லை, இப்படி வேலை நிறைய இருந்தால் தினசரி ஐநூறு அறுநூறு ரூபாய் வரும். இல்லைன்னா முந்நூறு நானூறு தாண்ட முடியாது. மற்ற ஷிஃப்ட்காரங்களுக்கு பீஸ் வேணும்னு கொஞ்சம் தான் தருவாங்க. அதனால் இந்த முறை தீபாவளிக்கு நான்கு மாசம் முன்பிருந்தே நிறைய ஆர்டர்கள் பிடிச்சிட்டாங்க. அதனால் வேலை நிறைய இருந்துகிட்டே இருக்கு. பரவாயில்லை இந்த முதலாளி, வாழ்க அவர் திறமை என்று மனசுக்குள் நினைத்து கொண்டே மிஷினில் வேக வேகமாய் தைக்க ஆரம்பித்தாள். மதியம் பன்னெண்டு முப்பதிலிருந்தே பசி எடுக்க ஆரம்பித்தது. ஒரு மணிக்கு சாப்பாட்டை எடுத்துக்கொண்டு வெண்ணிலாவும் இவளும் சாப்பிட போய் உட்கார்ந்ததும் இவள் சாப்பாட்டை வெண்ணிலா பிடுங்கிக் கொண்டாள். ஏய் ஏன்? ஆமா, நீ என்ன பெருசா கொண்டு வந்திருக்க போற? ஒரே சாப்பாடா பருப்பு சோறு, இல்லைன்னா தக்காளி சோறு. இன்னைக்கு நான் உருளைக்கிழங்கு வறுவல், பருப்பு சாம்பார், ரசம் எல்லாம் உனக்கும் சேர்த்து தான் கொண்டு வந்தேன், சாப்பிடு என்று வெண்ணிலா அவள் பாக்ஸை இவள் புறம் தள்ளினாள். இது வாரத்தில் ஒரு நாள் இரண்டு நாள் இப்படிதான் வெண்ணிலா பண்ணுவது. இளமதியும் சிரித்து கொண்டே சாப்பிட்டாள். அப்போது அங்கு ஒரு திடீர் பரபரப்பு. என்ன என்று பார்த்தார்கள் இருவரும். இவங்க டீம் லீடர் ராஜம் வந்தாள். என்னக்கா என்ன விஷயம், ஒரே டென்ஷனா இருக்கீங்க? வெண்ணிலா கேட்க ராஜம், ஆமா வெண்ணிலா, நம்ம கார்மெண்ட்ஸ் கைமாறுதுன்னு வேற ஒருத்தர் வாங்குறாருன்னு சொன்னேன் இல்லையா, அது பேச்சுவார்த்தை முடிஞ்சிடுச்சாம், வேறு கம்பெனி வாங்கிக்கிட்டாங்களாம். அட, கொஞ்சம் திகைப்பாக பார்த்தாள் இளமதி. அக்கா, இதனால நமக்கு வேலை எதுவும் பாதிக்காதே? சேச்சே, அவரே பெரிய மில் ஓனர், இன்னும் கார்மெண்ட்ஸ் நிறைய இருக்காம். அது இல்லாம பஞ்சு மில், நூல் மில், தறி எல்லாமே சொந்தமா இருக்காம். அதனால வருஷம் பூராவுமே இனிமே நமக்கு வேலை இருக்கும் அப்படின்னு தான் சூப்பர்வைசர் சொன்னார். ராஜம் சொன்னாள். கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சு விட்டாள் இளமதி. இந்த கம்பெனி விற்கிற கைமாறுகிற விஷயம் ஆறு மாசம் முன்பிருந்தே பேச்சு வந்து கொண்டுதான் இருந்தது. இப்போதுதான் முடிவாகிடுச்சு போல. சரி சரி, ராவணன் ஆண்டா என்ன ராமன் ஆண்டா என்ன, நமக்கு வருஷம் எல்லாம் வேலை இருந்தா சரி. என்ன மதி, நான் சொல்றது சரிதானே? வெண்ணிலா சிரித்தாள். இளமதியும் சேர்ந்து சிரித்து கொண்டாள். ஆனால் ஆளப்போவது ராமன் அல்ல ராவணன் என்று தெரியாமல். அவர்கள் சாப்பிட்டு முடித்து வந்து மெஷினில் உட்கார்ந்ததும் ராஜம் உள்ளே வந்தாள். வந்தவள், கைஸ் எல்லாரும் ஒரு நிமிஷம் கேளுங்க, நம்ம புது ஓனர் எல்லாரையும் மீட்டிங் ஹாலுக்கு வர சொல்லி இருக்கிறார், உடனே எல்லாரும் வாங்க என்று விட்டு போனாள். வந்த உடனேயே மீட்டிங்கா?
சரிதான் என்றாள் வெண்ணிலா. இல்ல, ஏதோ ரூல்ஸ் கண்டிஷன் போடுவாங்கன்னு நினைக்கிறேன். முதல் நாளே சொல்லிட்டா நமக்கும் நல்லதுதானே சொல்லிக்கொண்டே இளமதி எழுந்து நடந்தாள். எல்லாருமே மீட்டிங் ஹாலுக்கு போனார்கள். அது ஒரு இருநூத்தி ஐம்பது பேர் உட்காரக்கூடிய ஹால். மிஷினில் நூறு பேர், கட்டிங்கில் ஐம்பது பேர், கிளீனிங்கில் ஐம்பது பேர், பேக்கேஜில் ஐம்பது பேர் எப்போதும் வேலை செய்வார்கள். வேலை அதிகமாக இருக்கும் நாட்களில் மட்டும் பன்னெண்டு மணி நேரம் இருக்கும். மற்ற நாட்களில் பத்து மணி நேரம் வேலை செய்ய வேண்டும். இவர்கள் உட்கார்ந்திருந்த ஐந்து நிமிஷம் கழித்து உள்ளே அவன் வந்தான். அதே சமயம் இளமதியின் போன் உர்ரென்று சைலண்ட் சவுண்ட் எழுப்பியது. தலையை குனிந்து இளமதி போனை ஆன் செய்தாள். என்னம்மா? பாப்பாவுக்கு காய்ச்சல் அடிக்கிற மாதிரி இருக்குமா? அம்மா, செல்ஃபில் காய்ச்சல் மருந்துன்னு எழுதி ஒட்டியிருப்பேன் பாருங்க, அதுல ஒரு மூடி நிறைய கொடுங்க. சாப்பிட்டாளா? ம், கொஞ்சம்தான் சாப்பிட்டா. அப்புறம் ஒரே வாந்தி, வயிறு வலிக்குதுன்னு ரொம்ப அலறா. ம் சரி, நான் கிளம்பி வரேன். நான் சூப்பர்வைசர் கிட்ட சொல்லிட்டு வந்துடுறேன். புது முதலாளி மேடை மேல் மைக்கை பிடித்து பேச ஆரம்பித்த போது இளமதி அவசரமாக வெண்ணிலாவிடம் சொல்லிக்கொண்டு ராஜமிடம் சொன்னாள். இளமதி, மீட்டிங் பார்த்துட்டு போகலாமே. சார் இன்னைக்கு முதல் முதலா பேசுறார், ஏதாச்சும் நினைச்சுக்க போறாங்க. ஒரு பத்தே நிமிஷம்தான் இரு என்றாள் ராஜம். இருப்பு கொள்ளாமல் தவித்தாள் இளமதி. அந்த பத்து நிமிஷங்களும் புது ஓனர் என்ன பேசினார், எதை பற்றி பேசினார், எதுவும் அவள் காதுகளில் விழவில்லை. எப்போதடா பத்து நிமிஷம் முடியும், ஓடலாம். மகளுக்கு என்ன ஆச்சோ பாவம், சிறு குழந்தை, ரொம்ப அழுதால் மயக்கம் போல வந்துடும். அம்மாவால் என்ன செய்ய முடியும்? தவியாக தவித்தது மனசு. எல்லோரும் கைத்தட்டிய போதுதான் மீட்டிங் முடிந்தது என்று தெரிந்து கூட்டத்தில் கோவிந்தா போடுவது போல இவளும் கைத்தட்டி விட்டு ஓடினாள். அவசரம் என்றால் கம்பெனி ஆட்டோவிலிருந்து பஸ் ஸ்டாண்ட் வரை கொண்டு வந்து விட்டு விடுவார்கள். அப்படி விட்டதும் பஸ் வரவும் சரியாக இருந்தது. பஸ் ஏறி வீடு வந்தபோது அம்மா போன் பண்ணி ஒன்றரை மணி நேரம் ஆகிவிட்டது. அவசரமாக குழந்தையை பார்க்க விஜிதா அழுது அழுது தூங்கியிருந்தாள். தூக்கமா மயக்கமா? அவசரமாக பக்கத்தில் ஆட்டோ ஸ்டாண்ட் ஓடி ஆட்டோ அழைத்து கொண்டு வந்தாள். குழந்தையை தூக்கி கொண்டு ஹாஸ்பிட்டல் போனதும் டாக்டர் பரிசோதனை செய்துவிட்டு குழந்தைக்கு வயிற்றில் எந்த பிரச்சனையும் இல்லை. அப்பாடா, ஏதோ சாப்பிட்டதுதான் ஒத்துக்கொள்ளவில்லை போல என்று நினைத்தாள் இளமதி. டாக்டர், குழந்தையோட அப்பா உன் கணவர் வந்திருக்கிறாரா என்றதும் ஒரு வினாடி விழித்தாள் இளமதி. பின்னர் இல்லை என்று தலையசைக்க, வரலையா, வர சொல்ல முடியுமா என்றார் டாக்டர். அப்பா அப்பா இல்ல டாக்டர். ஓ, அப்பா இல்லையா, தவறிட்டாரா? சரி, அப்போ நீ மட்டும்தான் பாத்துக்கிறியா? பார்க்க ரொம்ப சின்ன பொண்ணா இருக்கிற, வேற யாரும் இருக்காங்களா உன் அப்பா அண்ணன்னு? டாக்டரின் வரிசையான கேள்விகள் அவளுக்குள் ஒரு பீதியை கிளப்பியது. டாக்டர், என்ன ஆச்சு? எதுவாக இருந்தாலும் சொல்லுங்க. எனக்கு அம்மா மட்டும்தான், ஆனா அவங்க உடம்பு சரியில்லாதவங்க. ஓ என்று டாக்டர் கொஞ்ச நேரம் யோசித்தார். பின்னர், உன் பொண்ணுக்கு ஹார்ட்ல ஒரு வால்வு கொஞ்சம் வீங்கி இருக்கு, அது மாற்று சிகிச்சை பண்ணணும். அதை சொல்ல தெரியாம வயிறு வலிக்குதுன்னு சொல்றா. டாக்டர் சொன்னதும் ஏதோ இடி விழுந்தது போல அதிர்ந்து போனாள் இளமதி. ஹார்ட்டில் ஆபரேஷனா? இந்த சிறு பிஞ்சு குழந்தைக்கா? என்ன இது? எப்படி இப்படி ஆகும்? இளமதி திகைப்பில் பேச்சே வராமல் இருக்க டாக்டர், உன்னால் பண்ண முடியுமான்னு தெரியல. அது அந்த ஆபரேஷன் செலவு ஆறு லட்சம் ரூபாய் ஆகும். தள்ளி போடாம உடனே பண்றது நல்லது. இதற்கும் பதில் இல்லாமல் என்ன சொல்றதுன்னு புரியாமல் நான் மறுபடி வரேன் டாக்டர் என்று கிளம்பினாள். டாக்டர் கொஞ்சம் அவளை பரிவாக பார்த்தவர், உன் பேர் என்ன என்று அட்மிஷன் ஷீட்டை பார்த்து இளமதி என்றார். டாக்டர் என்றாள் இளமதி. இப்போதைக்கு மாத்திரை கொடுத்திருக்கிறேன். ஒரு இரண்டு மூணு மாசம் மாத்திரையால் தடுத்து நிறுத்தலாம். அதன் பின்னர் விளைவுகள் மோசமாகும். அதனால் நாள் கடத்தாமல் சீக்கிரமாக ஆபரேஷனுக்கு ஏற்பாடு பண்ணிக்கோ. இளமதி வீட்டில் வெறித்து பார்த்து கொண்டு உட்கார்ந்து இருந்தாள். பாப்பாவுக்கு என்ன ஆச்சு, டாக்டர் என்ன சொன்னாங்க என்று அம்மா கேட்டாள். வயிறு வலிதாம்மா, மாத்திரை தந்தாங்க, தொடர்ந்து சாப்பிட்டா சரியாகிடும் நாங்க என்றாள் அழுகையை அடக்கி கொண்டு. ஐயோ, குழந்தைக்கு போய் அவ்வளவு வலியை கொடுக்கிறையே, நான் ஒருத்தி தண்டமாய் இவங்களுக்கும் பாரமாய் தானே இருக்கிறேன். எந்த நோயினாலும் எனக்கு கொடு, என் பேத்தியை நல்லா வச்சிரு ஆண்டவா என்று வாய்விட்டு புலம்பிக் கொண்டே இருந்தாள் இளமதியின் அம்மா. இதை கேட்டுக்கொண்டிருந்த இளமதி கண்களில் வழிந்த நீரை துடைக்க கூட தோன்றாமல் அப்படியே உட்கார்ந்திருந்தாள். இதையெல்லாம் எங்கு போய் சொல்வது? எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சிரித்து கொண்டே இருக்கிறேன்னு இவ்வளவு பெரிய அடி கொடுக்கிறதா அந்த விதி? இதை எப்படி சரி செய்ய முடியும்? ஆறு லட்சம் ரூபாய் எங்க போறது? அவ்வளவு பணத்துக்கு யார்கிட்டையும் பிச்சை எடுக்கவா முடியும்? இதுவரையில் கார்மெண்ட்ஸ் வருமானத்தில் வீட்டு வாடகை, அம்மா மருந்து செலவு, சாப்பாட்டு செலவு எல்லாம் போக மாசம் ஒரு இரண்டாயிரம் தான் மிச்சம் பிடிக்க முடியும். அதுவும் வேலையில்லா நாட்களில் எல்லாம் கையிருப்பு கரைந்து போகும். சோத்துக்கு இருக்கோ இல்லையோ கரண்ட் பில்லும் வீட்டு வாடகையும் கொடுத்தே ஆகணும். சொந்த வீடாக இருந்தால் சோத்துக்கே இல்லைனாலும் கதவை சாத்தி கொண்டு படுத்து கொள்ளலாம். வாடகை வீட்டில், அதுவும் அம்மாவுக்காக தனி பாத்ரூம் வசதியோடு இருக்கும் இந்த வீட்டிற்கு வாடகை மாசம் மூவாயிரம், கரண்ட் பில். இடிந்து போய் உட்கார்ந்திருந்தாள் இளமதி. டாக்டர் போட்ட ஊசியாலோ மாத்திரையாலோ குழந்தை விஜிதா அயர்ந்து தூங்கி கொண்டிருந்தாள். கம்பெனியில் கிட்டத்தட்ட எல்லாருமே வந்து விசாரித்தார்கள். பாப்பா எப்படி இருக்கா, என்ன பிரச்சனை? எந்த பிரச்சனையுமே பிறர்கிட்ட சொல்லி பழக்கம் இல்லாத இளமதி இப்போதும் எல்லோரிடமும் ஃபுட் பாய்சன், வேற ஒண்ணுமில்ல என்று சமாளித்தாள். தனிமையில் சாப்பிட போன போது வெண்ணிலா, என்ன பிரச்சனை இளமதி என்று கேட்க எதுவுமில்லை என்ற இளமதியின் கண்களில் நீர் வழிந்தது. வெண்ணிலா சட்டென்று அவள் கைகளை பிடித்து கொண்டாள். என்னன்னு சொல்லு இளமதி, எதுவா இருந்தாலும் சொன்னாலே பாதி பாரம் குறையும். என் பிரச்சனையை சொன்னால் மட்டும் குறையுமா? இல்ல வெண்ணிலா என்ற இளமதி அழுகையை அடக்கிக் கொண்டு நேற்று ஹாஸ்பிட்டலில் டாக்டர் சொன்னதை அப்படியே சொன்னாள். அதை கேட்ட வெண்ணிலாவும் அதிர்ந்துதான் போனாள். ஆறு லட்சம் ரூபாயா? என்ன அநியாயம்! இந்த நோய்க்கு பணக்காரன் ஏழைன்னு பார்த்து வர தெரியாதா? இப்படியெல்லாம் வந்தால் பாவம் இளமதி இருபத்தி மூணு வயதில் எவ்வளவு கஷ்டம்தான் தாங்க முடியும்? இளமதியின் தவிப்பை பார்க்க பார்க்க அவளுக்கும் அழுகை வந்தது. அழாத இளமதி, டாக்டர் மூணு மாசம் டைம் சொன்னாங்கல்ல, யோசிக்கலாம், ஏதாவது வழியில் பணம் கிடைக்குமான்னு பார்க்கலாம். இப்பெல்லாம் நிறைய தன்னார்வலர்கள், தொண்டு நிறுவனங்கள் எல்லாம் இந்த மாதிரி உதவி பண்றாங்க. அவங்கள யாராவது நமக்கு உதவி பண்ணுவாங்க என்றாள் வெண்ணிலா.
வெண்ணிலா மூலமாக கம்பெனியில் வேலை செய்யும் எல்லோருக்கும் விஷயம் தெரிந்து எல்லோரும் சேர்ந்து ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தார்கள். எங்களால முடிஞ்சது. நாங்க இன்னும் மத்தவங்க கிட்டையும் சொல்றோம். எங்களால முடிஞ்சா வேற யார்கிட்டயாவது வாங்கியும் தரோம் என்றார்கள். கையில் இருந்த ஐயாயிரம் ரூபாயை பார்த்தாள் இளமதி. ஆறு லட்சம் எங்கே, ஐந்தாயிரம் எங்கே? அவளையே பார்த்து கொண்டிருந்த வெண்ணிலா, ஏன் இளமதி, நான் ஒன்னு கேட்டா தப்பா நினைக்க மாட்டியே என்றாள். ம் கேள். இல்ல உன் ஹஸ்பண்ட் தான் இல்ல, உன் மாமனார் மாமியார் வேற யாரும் உறவினர்கள் இல்லையா? இருந்தா கேட்டு பார்க்கலாமே. சிறு துரும்பும் பல் குத்துகிற மாதிரி கொஞ்சம் தொகை கிடைச்சாலும் ஆகும் இல்லையா? மாமனார் மாமியாரா? மனித ஜென்மங்களா அவங்க? ஏன் இந்த குழந்தை விஜியின் அப்பன் என்ற மிருகத்தை பெற்றெடுத்த அவங்களும் மிருகங்கள் தானே. அவங்க கிட்ட போய் என் குழந்தையை காப்பாத்துன்னு போய் நீ கேட்கிறதா? கேட்டா முதல்ல நீ யாருன்னு கேட்பாங்க. இது என் குழந்தையா, எனக்கு பிறக்கலைன்னு சொல்லுவான் அவன். யார்கிட்டயோ படுத்து பெத்துட்டு வந்து பணம் பிடுங்க பார்க்கிறியான்னு வாட்ச்மேனை விட்டு கழுத்தை பிடிச்சு தள்ள சொல்லுவாள் மாமியார். போதும், ஒரு தடவை அந்த வீட்டிலிருந்து வெளியே வந்து விழுந்தது. மறுபடியும் மானம் கெட்டு போய் அந்த வீட்டு வாசல்ல போய் நிற்க கூடாதுன்னு தானே இந்த நாலு வருஷமா ஓடி ஓடி வேலை செய்யறது. ஆனா இப்படி ஒரு சோதனை வரும்னு யாருக்கு தெரியும்?